Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஸ்திரேலியா தேசத்திலிருந்து உங்களோட கனெக்ட் ஆகக்கூடிய பாக்கியத்தை என் கர்த்தர் எனக்கு கொடுத்தபடினால் என் ஆண்டவரை நான் மிகவும் ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை உன்னத பாட்டின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். Song of Solomon chapter 5 verse 7. நகரத்தில் திரிகிற காவலாளர் என்னை கண்டு என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள். அலங்கத்தின் காவல்காரர் என் மேல் இருக்கிற என் போர்வை எடுத்துக்கொண்டார்கள். சுனேமித்தி சொல்கிறார், நகரத்தில் இருக்கிற காவலாளர்கள் என்னை கண்டாங்க, என்னை அடிச்சாங்க, என்னை காயப்படுத்தினாங்க. அலங்கத்தின் காவல்காரர் என் மேல் இருந்த என் போர்வையை எடுத்துக்கொண்டார்கள். சரி, நீ எதுக்கு இவ்வளவு தூரத்துக்கு அடி வாங்கி நீ காயப்படுகிற சுனேமித்தி? நான் என் நேசரை பார்க்க இரவிலே தூக்கமில்லாமல் ஓடி வந்து என் நேசரை பார்க்க நான் நகரத்தின் திரிகிற நகரத்துக்கே வந்துட்டேன், தெருவீதிக்கே வந்துட்டேன். உனக்கு உன் நேசர் மேல அவ்வளவு பிரியமா? ஆமா, என் நேசர் மேல எனக்கு அவ்வளவு பிரியம். இன்றைக்கு நீங்க யார் மேல பிரியம் வச்சிருக்கீங்க? யார் மேல அன்பு வச்சிருக்கீங்க? யாரை நேசிக்கிறீங்க? யார் மேல பைத்தியமா இருக்கீங்க? உலகத்துல இருக்கிற சிலர் எல்லாம் பைத்தியமா விரும்பி அவங்க ஏமாத்திட்டாங்கன்னா தங்களால் தாங்கிக்க முடியாம தற்கொலை நோக்கி போவாங்க. உலகத்துல இருக்கிற பல பேர் அப்படிதான் தற்கொலை நோக்கி போயிருக்கிறாங்க. என் கூட படித்த ஒரு நண்பர், அவன் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், அவன் சொந்த ஊருக்கு போனா திடீர்னு சூசைட் பண்ணி இறந்துட்டான். என்னடா சூசைட் பண்ணி இறந்துட்டான்னு கேட்டா, அவன் விரும்பின பெண் அவனுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி தற்கொலை பண்ணி இறந்து விட்டான். வாலிபனே, இப்படி நீ இருந்து விடாதே. என் ஆண்டவர் உன்னை குறித்து ஒரு பெரிய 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 திட்டத்தெல்லாம் வச்சிருக்கிறார். தயவு செய்து மறந்து போகாதே. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நேசருக்காக நேசருக்காக எதையும் தாங்குவேன், எதையும் தாண்டுவேன், எந்த காயங்களும் சகிப்பேன், எந்த பாடுகளையும் சகிக்க நான் ஆயத்தம். அப்படி ஏன்னா எனக்காக ஜீவனை கொடுத்த நேசர், ரத்த சிந்தன நேசர், எனக்காக தன் ஜீவனை கொடுத்த நேசர், எனக்காக கல்வாரி சிலுவையிலே ரட்சிப்பின் திட்டத்தை முடித்த நேசர், எனக்காக முழு ரத்தத்தை சிந்தி எனக்கு பாவ மன்னிப்பை மீட்பையும் கொடுத்த நேசர், எனக்காக அவர் சிந்தின ரத்தம் தான் என்னை மோட்ச லோகத்துக்கு கொண்டு செல்கிறது. அப்படி எனக்காக ஜீவனை கொடுத்த நேசருக்காக நான் எதையும் சகிக்க ஆயத்தம். இந்த மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்குமானால், I'm telling you, கர்த்தர் உங்களை பலருக்கு பல ஆயிரங்களுக்கு உங்களை ஆசீர்வாதமா பயன்படுத்துவார். இன்றைக்கு அந்த அளவுக்கு நீங்க அவரை நேசிக்கிறீங்களா? அந்த அளவுக்கு அவரை நேசிக்கிறீங்களா? அந்த அளவுக்கு அவர் மேல அன்பு வச்சிருக்கீங்களா? அவருக்காக நான் எதையும் சகிப்பேன், எந்த காயங்களையும் தாண்டுவேன், எவ்வளவு நாளும் பரவாயில்ல, அவரை நான் தேடுவேன், அவரை நான் பார்ப்பேன், எனக்கு அவர் வேணும். அந்த அளவுக்கு அவர் மேல அன்பு வச்சிருக்கீங்களா? இந்த அன்பை தான் அவர் எதிர்பார்க்கிறார். என் பிள்ளை என் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கும் போது என் பிள்ளைக்கு நான் எதையும் செய்வேனே, என் பிள்ளை என் மேல அன்பு வச்சிருக்கும் போது என் பிள்ளைக்காக நான் எதையும் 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 செய்வேனே. இன்றைக்கு உலகத்துல பெரிய அது தேவ அன்புதான். அவர் மேல வைக்கிற அன்பு, அவர் அன்பை நம் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுவது. நிறைய பேர் அவர் மேல ரொம்ப அதிக அன்பு வச்சிருப்பாங்க, ஆனா உலகத்துல அவரோட அன்பை வெளிப்படுத்தி காட்ட மாட்டாங்க. தேவ அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி காட்டக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு என்னைக்குமே தேவை.
நம்ம அவர் மேல அன்பு வைத்திருக்கிற அந்த அன்பை நீங்கள் காணிக்கை மூலமாய் செலுத்தலாம், பணத்தின் மூலமாய் செலுத்தலாம், ஓடி உழைக்கலாம், பல பிரயாசங்களை செய்யலாம், பிரசங்கிக்கலாம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம், ஆண்டவரை பத்தி பல பேருக்கு சொல்லலாம். ஆனா அதை காட்டில் அதையும் தாண்டி அவருடைய அன்பை உலகத்துக்கு காட்டணும். இல்லாதவர்களுக்கு உதவி செய்கிறது, ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, வியாதிஸ்தருக்கு ஜெபிக்கிறது, கட்டுண்டவனை விடுதலையாக்குறது, சிறைப்பட்டவனை மீட்டெடுக்கிறது, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறது, துரத்துண்டவனை சேர்த்துக் கொள்கிறது. இந்த அன்பை நம் மற்றவர்களுக்கு செயல்படுத்தி காட்டும் பொழுது அவங்களுக்குள்ள இருக்கிற நமக்குள்ள இருக்கிற தேவ அன்பு அவர்களை தோடுமே. இன்றைக்கு வானம் திறக்கப்படட்டும். முதலாவது அவர் நம்ம இடத்தை எதிர்பார்க்கிறார். இந்த அளவுக்கு என்னை நேசிக்கிற ஆண்டவருக்காக நான் எதையும் செய்வேன் என்று நீங்க நினைப்பீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்க வல்லவர். ஒரு அன்பு நம்ம மேல ஊற்றுகிறார். அது பேர் அன்பின் அபிஷேகம், அன்பின் ஆவியானவர். அவருக்கு இன்னொரு பேர் உண்டு, அன்பின் ஆவியானவர். ஒரு அன்பின் அபிஷேகத்தை உங்க மேல ஊற்ற விரும்புகிறார். வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். நமக்காக காயப்பட்டு ஜீவனை கொடுத்த நேசருக்காக இதை கூட நீ சகிச்சுக்க மாட்டியா? ஆண்டவரை ஏத்துக்கிட்டதுனால நிறைய அடிப்படுற, நிறைய அவமானப்படுற, நிறைய காயப்படுற, நிறைய அசிங்கப்படுறன்னு யாரெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன் அவர் மேல வச்சிருக்கிற அன்புக்காக இதை கூட சகிக்க மாட்டேயா? அவர் அனுமதிக்கிற இந்த சூழ்நிலைகளை தாண்ட மாட்டியா மகனே? தாண்டி வா மகளே, தாண்டி வா மகனே. உன்னை கொண்டு பெரிய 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 காரியங்களை செய்வார். உண்மையாகவே அவர் மேல் அன்பு வைத்திருக்கிறார் என்பது இதுலதான் வெளிப்படும். வானம் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையினால் உங்களை அலங்கரிப்பாராக. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிச்சு. பொல்லாத பலவீனத்தை நான் கட்டி சபிக்கிறேன். சரீரத்துக்கு வெளியே போ என்று கட்டளை கொடுக்கிறேன். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.